Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தவெக கட்சியில் இருக்கிற ராஜ்மோகன் அவர்கள் காணவில்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். கரூர் சம்பவம் நடந்து, அதாவது போன வாரம் சனிக்கிழமை வந்து நடந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் கிட்ட நெருங்கி கொண்டிருக்கிற நிலையில இது வரைக்குமே ராஜ்மோகன் அவர்களை வந்து காணவில்லை. ராஜ்மோகன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த டிவிகே கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி எல்லா சமூக பொறுப்புகளையும் வந்து வீடியோவாக பதிவிட்டு அவருடைய மனக்குமுறலை கண்டிப்பாக வந்து சொல்லுவார். அந்த ஒரு விதத்தில் ராஜ்மோகனை வந்து பார்த்தோன்னா எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். இப்போ வந்து பார்த்தங்க அப்படின்னா, ஏங்க உங்களுடைய பேர் எஃப்ஐஆர்லேயும் இல்லை, நீங்கள் தேடப்பட வேண்டிய குற்றவாளியும் இல்லை, ஆனால் ராஜ்மோகன் எங்கே அப்படின்னு தான் வந்து சோசியல் மீடியாவில் ஒரே பரபரப்பாக வந்து மீம்ஸ் மேலே மீம்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில் ராஜ்மோகன் அவர்கள் வந்து தயவுசெய்து வெளியே வாங்க, அங்கே நடந்த சம்பவத்தை பற்றி ஒரு நாலு வார்த்தை பேசுங்க. நீங்கள் போயிட்டு இது மாதிரி வந்து முடங்கணுங்க அப்படின்னா உங்களை பார்த்து யாரும் வந்து இங்கே வரமாட்டாங்க. நீங்கள் ஒரு தைரியமான ஆள், சமூக பிரச்சனைகளை எப்பவுமே வந்து நீங்கள் வந்து முன்னெடுத்து பேசுகிற ஒரு மனிதர். ஆனால் இது மாதிரி வந்து பயந்து ஒரு கைதுக்கு பயந்து இது மாதிரி ஒளிருங்க அப்படின்னா இதை விட கேவலம் அசிங்கம் வேற எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு விஷயங்கள் என்னன்னா, ராஜ்மோகன் தேடப்படும் குற்றவாளியே கிடையாது. ராஜ்மோகன் மீது எந்த வழக்கும் வேற கிடையாது. அதாவது இந்த கரூர் சம்பவத்தை குறித்து எந்த ஒரு வழக்கும் கிடையாது. தேடப்படும் குற்றவாளி யார் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நிர்மல்குமார் அவர்கள் தான் வந்து தேடப்படும் குற்றவாளிகள். ராஜ்மோகன் அவர்கள் தேடப்படும் குற்றவாளிகள் கிடையாது. அதனால ராஜ்மோகன் அவர்கள் தயவுசெய்து வெளியே வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வெளியே பேசுங்க. அப்புறம்னா நீங்க ஒரு செய்தி தொடர்பாளர் அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. டெபேட்ல போயிட்டு வாய் கிளிய வந்து பேசுறீங்களே, இன்னைக்கு வந்து வெளியே வந்து இந்த உண்மையை சொல்றதுல ஏன் உங்களுக்கு வந்து வாய் வலிக்குது அப்படின்னு வந்து தெரியல. அதனால ராஜ்மோகன் அவர்கள் தயவு செய்து வந்து வெளியே வாங்க. கரூர் சம்பவத்துல என்ன நடந்தது, ஏன் வந்து வர்றதுக்கு வந்து லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ராஜ்மோகன் ரிப்போர்ட்ல தயவு செய்து வந்து கொஞ்சம் ரிப்போர்ட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் வந்து பப்ளிசிட்டிக்காக வெளியே வந்து மறைஞ்சிட்டு இருக்குங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா நான் வந்து இந்த நாலஞ்சு நாளாக தெரிஞ்சு கொண்டது என்ன அப்படின்னா, உங்க மேல எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் வந்து இல்லை இந்த கரூர் சம்பவத்தில் அப்படின்னு வந்து தெளிவுபடுத்துறேன். தயவுசெய்து வந்து வெளியே வாங்க. கோழை மாதிரி போயிட்டு ஒளிஞ்சு இருக்காதுங்க. ஏன்னா இந்த கோழைன்னு சொல்றதே வந்து எனக்கே வந்து வெக்கமா இருக்கு. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு சமூக பிரச்சனையா இருந்தாலும் முதலாளாக வந்து நீங்க கேள்வி கேட்கறவரு. அதனால தான் உங்களை எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். தயவுசெய்து வெளியே வந்துட்டு நடந்த விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்னு மட்டும் நான் சொல்கிறேன். நன்றி.